கரூரில் மனு அளித்தால் உரிமை தொகை வழங்கப்படும் என சமூக வலைதளங்கள் வைரலானது. தொடர்ந்து மனு அளிக்க வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களால் பரபரப்பு. ஏமாற்றத்துடன் திரும்பி சென்ற பெண்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தகுதி வாய்ந்த மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தில் முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதந்தோறும் பெண்களுக்கு வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் பலருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் கிடைக்காதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை வராதவர்கள் மற்றும் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்காக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு கரூரில் சிறப்பு முகாம் நடைபெறுவதாக வாட்ஸ்அப்பில் தகவல் பரவியதை அடுத்து இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் மனு அளிக்க குவிந்தனர். மகளிர் உரிமை தொகை குறித்த பொதுமக்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் தவறான தகவல்களை பரப்புவோர் மீது காவல்துறை மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்போது பொதுமக்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு மனுக்களை பெற்று மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தனர். இது குறித்து மனு அளிக்க வந்த பெண்கள் கூறுகையில், வீடு, கார் மற்றும் பணக்காரர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும் வாடகை வீட்டில் இருக்கும் எங்களுக்கு இதுவரை உரிமைத் தொகை வழங்கவில்லை எனவும் பலமுறை இது குறித்து மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் மனு அளித்தார். உரிமைத் தொகை வழங்கப்படும் என ஒரு தகவல் வெளியானதை தொடர்ந்து நாங்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தபோது இது தவறான தகவல் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு உரிமைத் தொகை வழங்கவில்லை. ஆனால் பணம் வைத்திருக்கும் அனைவருக்கும் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் தரப்பில் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர்.
வீட்டுக்கு வந்திருக்கு, பகுதி பேருக்கு வராதனால இங்கே நாங்கள் மனு கொடுக்கலாம்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க டச்சு செல்லில். அதனால இங்கே வந்தோம். இங்கே வந்து சாரை தண்டி கேட்டதுக்கு இது மாதிரி நாங்கள் அனுப்பலை அப்படின்னு சொன்னார். திரும்ப சாரை கலெக்டரையே போய் பார்த்தோம் நேர்லையே. அவர் வந்து சரி அந்த மனுவை கொடுங்க, நாங்கள் திரும்ப இது பண்ணி பார்க்கலாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தடவை இது பண்ணிக்கலாம்னு சார் சொன்னார். அதனால தான் இப்போ நாங்கள் மனு வாங்கி போய் உள்ளார கொடுக்கலாம்.
இதுக்கு முன்னாடி யாராவது கொடுத்துருக்கீங்க?
இதுக்கு முன்னே இங்கே ரேஷன் கார்டில் கடையிலலாம் கொடுத்துருக்கோம் சார். குளித்தலை தாலுகா ஆஃபீஸில், எங்களுக்கு இங்கே த சித்தலாவாய் தாலுகா ஆஃபீஸில் கொடுத்தோம் சார். ஆன்லைனில் பார்த்தோம் சார். எதுலையுமே வரலைங்க சார். இந்த இது இந்த தடவை செல்லில் வாட்ஸ்அப்பில் பார்த்ததுனால தான் இங்கே வந்து கொடுக்கலாம்னு வந்தாங்க சார்.
என்ன சொல்றாங்க?
இப்போ சார் கொண்டாந்து கொடுக்க சொன்னார். முதல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து இது மாதிரி இத்தனை பேர் வந்திருக்கோம், இப்படி மனு எழுதிருக்கோம்னு சொன்னோம். சரி கொண்டாந்து கொடுங்கப்பா, அப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க சார். சார்.
கரூர்லேருந்து வரேன். இந்த மாதிரி கலைஞர் உரிமை தொகைக்காக எழுந்திருக்காக வந்திருக்கோம். நாங்கள் நிறைய டைம் அப்ளை பண்ணி எங்களுக்கு வரவே இல்லை. இதே காரு பங்களா எல்லாம் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி அரசு தர மாட்டேங்கிறாங்க? கொடுத்தா எல்லாத்துக்குமே கொடுக்கணும், இல்லைன்னா எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லுங்க. நாங்கள் எத்தனை நாள் இதுக்காக நாங்கள் அலையிறது?
சார், இதுக்காண்டி இப்போ ஒரு வருஷமாவே
இதுக்காக நீங்க வந்து உடனே இந்த அரசு வந்து முடிவு எடுக்கணும். ஒன்று கொடுத்தா ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க. அவங்க ரேஷன் படிப்படி எல்லாத்துக்கும் தரேன்னு சொல்லி சொன்னாங்களே, ஏன் கொடுக்கல? அதனால எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க, இல்லையா எல்லாத்தையும் நிப்பாட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி வீட்டு வாடகைக்கு விடுறவங்களுக்கு எல்லாம் காசு கொடுக்குறாங்க, எல்லாம் வசதியானவங்களுக்கு எல்லாம் காசு கிடைக்குது. ஏழை மக்கள் எத்தனை பேர் இந்த காசுக்காக அலைஞ்சிட்டு திரிகிறாங்க. இன்னைக்கு நாளைக்கு இதோட ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை நாங்கள் அலைஞ்சிட்டோம். மனு கொடுத்துமே அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால எங்களுக்கு வந்து இந்த உரிமை தொகை என்னன்னு எங்களுக்கு முடிவு கேட்டு சொல்லுங்க.
முகாம் போட்டுருந்தாங்களா? நீங்க மனு கொடுத்தீங்களா?
என் பேர் முனியம்மா.
ஏம்மா, முகாம் போட்டிருந்தாங்களா? இன்னைக்கு வந்திருக்கீங்க.